Sivaraj medical colleges Siddha, homeopathy, இயற்கை மற்றும் யோகா மருத்துவ படிப்பிற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது. தொடர்புக்கு 9842721500.
தேனி மாவட்டத்தில் திமுக தேர்தல் பிரச்சாரத்திற்கு அழைத்து வரப்பட்ட பெண்களுக்கு டோக்கன் கொடுத்து 100 ரூபாய் வழங்கப்பட்டதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. இது தொடர்பான காணொலியும் வெளியாகி சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. தேனி மாவட்டம் பெரியகுளம் ஒன்றிய பகுதிகளான ஜி கொங்குவார்பட்டி, தேவதானப்பட்டி, சில்வார்பட்டி, பொம்மிநாயக்கன்பட்டி, குள்ளபுரம் உள்ளிட்ட 12 கிராமங்களில் காலை 9 மணி முதல் தேனி மக்களவை தொகுதி திமுக வேட்பாளர் தங்க தமிழ்ச்செல்வன் தனது ஆதரவாளர்களுடன் பரப்புரை மேற்கொண்டு வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். பொம்மிநாயக்கன்பட்டியில் அவருடைய பிரச்சாரத்திற்கு அழைத்து வரப்பட்ட பெண்களுக்கு டோக்கன் வழங்கப்பட்டு 100 ரூபாய் வழங்கப்பட்டதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. டோக்கன் வழங்கப்பட்ட பெண்களுக்கு 100 ரூபாய் வழங்கப்படவில்லை என்று பிரச்சார கூட்டத்திற்கு வந்த சில பெண்கள் நிர்வாகிகளுடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்ட காட்சிகள் வெளியாகியுள்ளது. கையில் 100 ரூபாய் கட்டு வைத்திருக்கும் ஒருவரை பல பெண்கள் சூழ்ந்து கொண்டு 100 ரூபாய் கேட்கும் காட்சிகள் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது.